Power Grid Corporation of India Limited துறையில் வேலைவாய்ப்பு. பணியின் பெயர் ஃபீல்டு இன்ஜினியர் மற்றும் ஃபீல்டு சூப்பர்வைசர். இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பாகும். இதற்கு தேர்ந்தெடுக்கப்படும் நபர்கள் இந்தியா முழுவதும் உள்ள Power Grid Corporation of India Limited நிறுவனத்தில் வேலை பணியமர்த்தப்படுவார்கள். ஃபீல்டு இன்ஜினியர் பணியிடங்களுக்கு மாத சம்பளமாக 30,000 முதல் 1,20,000 வரை வழங்கப்படும். இதற்கு காலி பணியிடங்கள் 532. கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழக நிறுவனத்திலிருந்து குறைந்தபட்சம் 55% மதிப்பெண்களுடன் முழு நேர BE, BTech, BSc engineering, BE power engineering electronic stream அல்லது அதற்கிணையான பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அடுத்ததாக ஃபீல்டு இன்ஜினியர் சிவில். இதற்கு மாத சம்பளமாக 30,000 முதல் 1,20,000 வரை வழங்கப்படும். காலி பணியிடங்கள் 198. கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் அல்லது நிறுவனங்களிடமிருந்து 55% மதிப்பெண்களுடன் முழுநேர BE, BTech, BE civil engineering stream அல்லது அதற்கிணையான பட்டம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அடுத்ததாக ஃபீல்டு சூப்பர்வைசர் எலக்ட்ரிக்கல். மாத சம்பளம் 23,000 முதல் 1,05,000 வரை வழங்கப்படும். காலி பணியிடங்கள் 535. கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட தொழில்நுட்ப வாரியம் நிறுவனத்திடமிருந்து குறைந்தபட்சம் 55% மதிப்பெண்களுடன் முழு நேர வழக்கமான 3 வருட டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் பட்டம் தேவைப்படுகிறது. பிஇ, பிடெக், எம்டெக், எம்இ போன்ற உயர் தொழில்நுட்ப தகுதிகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அடுத்ததாக ஃபீல்டு சூப்பர்வைசர் சிவில். சம்பளம் 23,000 முதல் 1,05,000 வரை வழங்கப்படும். காலி பணியிடங்கள் 193. இதில் அங்கீகரிக்கப்பட்ட தொழில்நுட்ப வாரியம் அல்லது நிறுவனமிருந்து குறைந்தபட்சம் 55% மதிப்பெண்களுடன் வழக்கமான 3 வருட டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இதிலும் பிஇ, பிடெக், எம்இ, எம்டெக் போன்ற உயர் தொழில்நுட்ப தகுதிகள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அடுத்ததாக field supervisor electronics and communication engineering. So இதில் சம்பளம் 23,000 முதல் 1,05,000 வரை வழங்கப்படும். காலி பணியிடங்கள் 85. இந்த கள பொறியாளர் மற்றும் கள மேற்பார்வையாளர் பதவிக்கு 17/9/2025 தேதியின் அடிப்படையில் அதிகப்படியாக 29 வயது வரை இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயது வரம்பில் ஓபிசி 3 வருடம், எஸ்சி எஸ்டி 5 வருடம், மாற்றுத்திறனாளிகள் 10 வருடம் மற்றும் முன்னாள் இராணுவத்தினரும் தளர்வு பின்பற்றப்படுகிறது. இதற்கு விண்ணப்பிக்க கட்டணம் ஃபீல்டு இன்ஜினியர் பதவிக்கு எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி மாணவர்களுக்கு கட்டணம் இல்லை. அதர்ஸ் 400 ரூபாய் கட்டணமாக செலுத்த வேண்டும். இதே ஃபீல்டு சூப்பர்வைசர் பதவிக்கு 300 ரூபாய் கட்டணமாக செலுத்த விட வேண்டும். தேர்வு செய்யப்படும் முறை: Power Grid Corporation of India field supervisor பணிக்கு தகுதியான விண்ணப்பதாரர்கள் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் மற்றும் இன்டர்வியூ மூலம் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி 27/8/2025. விண்ணப்பிக்க கடைசி தேதி 17/9/2025 ஆகும். விண்ணப்பதாரர்கள் www.powergrid.in என்ற இணையதளம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.